Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கருப்பு கொண்டக்கடலை கிரேவி தாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வைக்கலாங்க. பேச்சுலர்லாம் ரொம்ப சீக்கிரமாக வச்சிடலாங்க. அந்தளவுக்கு குயிக்காக வைக்கக்கூடியதுங்க இந்த கருப்பு கொண்டக்கடலை கிரேவி வந்து. இது சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே செம்மையாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கொண்டக்கடலையை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துருக்கேன். நீங்கள் விசில் குக்கரில் வேக வச்சிங்கன்னா ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அழுத்துனா நல்லா உடையணும், அந்த அளவுக்கு வெந்திருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கிரேவியில் கொண்டக்கடலை சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக இருக்கும். 2 தக்காளி பழம் நல்லா பெருசாக கட் பண்ணி வச்சுக்கிங்க. 2 பெரிய வெங்காயம் பெரிய துண்டுகளாக கட் பண்ணிக்கிங்க. ஒரு 10 பல் பூண்டு, இந்த சைஸில் இஞ்சி ஒரு 4 பீஸ் கட் பண்ணிக்கிங்க. இதை எல்லாமே நம்ம இப்போ அரைக்க தான் போகிறோம். அதனால தான் நம்ம பெருசாக கட் பண்ணியிருக்கோம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். வாங்க இப்போ நம்ம அரைக்கிற பொருளை முதல்ல மிக்சியில் அரைச்சிக்கலாம். அந்த மிக்சி எடுத்துக்கிட்டு மிக்சியில் வந்து நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி பெருசாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இஞ்சி ஒரு இஞ்சி அளவுக்கு ஒரு 4 ஸ்லைஸாக ஆட் பண்ணியிருக்கேன். 10 பல் பூண்டு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம மசாலா தூளியும் இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம அரைச்சிக்கலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளுங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா நம்ம நைஸாக அரைச்சி விழுதாக எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாமே அரைச்சிட்டு செய்கிறப்ப நமக்கு வேலையும் ஈஸியாகும், அதோடய டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சாச்சு. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சிக்கணுங்க இந்த மாதிரி. இப்போ நமக்கு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம கருப்பு கொண்டக்கடலை கிரேவி எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நான் இன்றைக்கி நார்மலான பாத்திரத்தில் தாங்க வைக்கிறேன், குக்கரில் வைக்கல. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. பெருஞ்சீரகம் ஆட் பண்ணிவிட்டு கடுகு பெருஞ்சீரகம் பொரியணும். பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணி அது நல்லா பொரியட்டுங்க. இப்போ கடுகு பெருஞ்சீரகம் கருவேப்பிலை இலைகள் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். தண்ணி கொஞ்சம் எதுவுமே சேர்க்காத ஒரு 3 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க வச்சுக்கணுங்க. நல்லா கொதித்து கொதித்து வெளியில் படுற அளவுக்கு இருக்குங்க. அதனால தான் கொஞ்சம் ஆழமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா நமக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் ஒரு 3 நிமிஷத்தில் 30 செகண்டுக்கு ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள்.
இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா தண்ணி சேர்க்காம இருக்கும், கொஞ்சம் கிரேவியாக இருக்குல்லங்க. அதனால் ஒரு 3 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஏன்னா நம்ம வதக்காமல் அரைச்சிருக்கோம், அதனால் அதில் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்க வச்சுக்கலாங்க. கொதித்த பிறகு நம்ம இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேங்க. ஆட் பண்ணிவிட்டு இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நான் வேக வைக்கிறப்பயே கொண்டக்கடலையில் கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொதி வந்த உடனே நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற கொண்டக்கடலையை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சு இறக்கணுன்னா நமக்கு சூப்பரான சுவையான கொண்டக்கடலை கருப்பு கொண்டக்கடலை கிரேவி வந்து தயாராகிடுங்க. சப்பாத்திக்கு செம்மையாக இருக்கும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மிக்ஸ் பண்ணி விட்டேன். இது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வேகட்டும். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 15 நிமிஷம் குக் பண்ணுங்கள். இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். 15 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான கருப்பு கொண்டக்கடலை கறி வந்து தயாராகிடுச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் கருப்பு கொண்டக்கடலை கிரேவி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.